வணக்கம். தென்னிந்திய திருச்சபை மக்கள் யாவருக்கும் இந்த தகவலை தெரிவிக்கிறேன். Coimbatore திருமண்டல பேராயர் தீமோத்தேயு ரவீந்திரர் அவர்கள் அத்துமீறல், அதாவது ரெவரண்ட் பிரின்ஸ் கால்வின் அவருடைய திருமணத்தில் அத்துமீறி, சட்டத்திட்டங்களை மீறி, இந்திய அரசு சட்டத்தை மீறி தன்னிடம் வல்லமை இருக்கிறது என்று சொல்லி இந்த திருமணத்தை செய்து வைத்திருக்கிறார். நாளாக நாளாக ஒவ்வொரு தகவல்களாக எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதாவது அறிக்கை வாசிக்க அந்த ஆயருக்கு வற்புறுத்தி இருக்கிறார். இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு அன்று ஒரே நாளில் மூன்று அறிக்கை வாசிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த அவசரம்? ஏற்கனவே இந்த பிரின்ஸ் கால்வினுக்கு இப்பொழுது சேர்த்து வைத்திருக்கிற அந்த ஐடா செல்வகுமாரி சிறையில் இருக்கிற ஒரு ஆயுள் கைதியுடைய மனைவி, விவாகரத்து முறைப்படி சட்டப்படி நீதிமன்றத்தில் பெறவில்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இந்த திருமணத்தை அவர் நடத்தி வைத்தார்? அங்கு பணியாற்றுகிற ஆயர் அவர் என்ன சொல்லியிருக்கிறார், கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார் பாருங்க. அருள் திரு ரிச்சர்ட் ஜெயக்குமார் அவர் வந்து மாவட்ட பதிவாளருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. அதுல வந்து தெளிவா இப்படி என்ன வந்து தீமோத்தேயு ரவீந்திரர் பேராயர் வந்து என்னை வற்புறுத்தினார் என்று அவர் தெளிவாய் கொடுத்திருக்கார். இதெல்லாம் நான் உங்களுக்கு தகவல் கொடுக்கிறேன். அதில் சில வரிகளை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. இணைக்கப்பட்டுள்ள முதல் ஆவணம் ஒன்னின் அடிப்படையில் எங்களது திருமண்டல தலைவர் திருவாளர் தீமோத்தி தீமோத்தேயு ரவீந்திர அவர்களின் உத்தரவுக்கு இணங்க திருமண ஓலை அறிவிப்பு ஆவணம் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி ரெண்டு வழங்கப்பட்டது. இணைப்பு ஆவணம் மூன்றின் வாயிலாக மேற்படி திருவாளர் பிரின்ஸ் கால்வின் மற்றும் ஐடா செல்வகுமாரி ஆகியோரின் திருமணத்திற்கு ஆட்சேபனை தெரிவித்து வழக்கறிஞர் அறிவிப்பு பெறப்பட்டது. அதன் அடிப்படையில் இணைப்பு நாலு வாயிலாக திருவாளர் தீமோத்தேயு ரவீந்திரர் அவர்களின் மேற்படி திருமணம் நடைபெற உள்ள மணமகன் மணமகளின் நிலை, முகவரி உள்ளிட்ட பிற தகவல்கள் வேண்டி கேட்டிருந்தேன். எந்தவித தகவலும் திருவாளர் தீமோத்தேயு ரவீந்திர அவர்களால் பெறப்படவில்லை பெறப்படாததால் மேற்படி தேவாலயத்தில் நடைபெற நடைபெற்ற காலை ஏழு மணி ஆராதனையில் வாசிக்க இயலாது என்று நான் தகவல் தெரிவித்து இருந்தேன். அப்போ அங்க உள்ள ஐயர் பேராயருக்கு தகவல் தெரிவிக்கிறார், சரியான முகவரி இல்லை, ஒன்றும் இல்லை, அதெல்லாம் வாசிக்க முடியாது, இங்கே எதிர்ப்பு வருகிறது என்று சொல்லி அவரை வந்து கொடுத்தேன் என்று சொல்லி இவர் யாருக்கு அனுப்புகிறாரு?
பதிவுத்துறைக்கு இந்த தகவலை அனுப்புகிறேன். இதெல்லாம் தெளிவாக நான் உங்களுக்கு இதோடு இணைக்கிறேன். இப்படி கட்டாயப்படுத்தி அதற்கு பிறகு நான் தகவல் தெரிவித்திருந்தேன். இதனை அறிந்த தீமோத்தேயு ரவீந்தர் அவர்கள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று காலை எட்டு இருபத்தஞ்சு மணிக்கு மணி முதல் ஆரா முதல் ஆராதனை முடிவில் திருமண ஓலை வெளியிடவும் என்று எனது அலைபேசியில் வாயிலாக nine six double five three double seven double seven செவனிலிருந்து அலைபேசி எண்ணாக எனக்கு உத்தரவிட்டார். வேறு வழியின்றி எங்கள் உயர் அதிகாரியான திருமண தலைவரின் உத்தரவுக்கு இணங்க மேற்படி திருமண ஓலை வாசிக்கப்பட்டது. பாருங்க, எவ்வளவு தடைகள், ஒரு வழக்கறிஞர் தடை கொடுத்திருக்கார், அதையும் மீறி நீங்க ஒரே நாள்ல திருமணத்துக்கு அறிவிப்பு, அதாவது பேன் வாசிக்கிறதுக்கு என்ன அவசரம்? அப்போ இதுல வந்து முழு கிரிமினல் அஃபென்ஸ்ல உள்ளவர் யாருன்னா தீமோத்தேயு ரவீந்தர் பேராயர் தான். இப்போ இதை நடவடிக்கை எடுக்காத டெப்டி Moderator ரூபன் மார்க் மற்றும் ஜெனரல் செக்ரட்டரி பெர்னாண்டோஸ் ரத்தன் ராஜாவும் இந்த சிக்கல்ல உள்ள வராங்க. ஏன்னா இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது, ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? சபை மக்கள் எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகவே இப்பொழுது நம்முடைய என்னுடைய சார்பில் இது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, கிரிமினல் வழக்காக பதிவு செய்யப்படுகிறது. இதற்கு அவர்கள் நிச்சயமாக பதில் சொல்லி ஆகணும். இது கிரிமினல் வழக்கு, சிறைக்கு தள்ளப்படுவார்கள். இதுல ஏ ஒன் யார் என்றால் தீமோத்தேயு ரவீந்தர் தான் ஏ ஒன் வருவார். ஏற்று வந்து திருமணம் செய்து வைத்த இந்த ஆயர், அவர் விளக்க உரை கொடுத்திருக்கிறார். இவர் நீதிமன்றத்தில் அப்ரூவர் ஆகலாம், அப்ரூவர் ஆகி வெளியே வரலாம். மூன்றாவதாக இந்த திருமணத்தை செய் திருமணத்திற்கு காரியகர்த்தா இருக்கிற பிரின்ஸ் கால்வின். அதற்கப்புறம் ஒன் டுவெண்ட்டி பி என்கிற அந்த செக்ஷன் படி, அதாவது கூட்டு சதி, இது யாரு? Deputy moderator and general secretary Fernandos Rathan Raja. ஆகவே இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ள போகுது. வர வர நிறைய தகவல்கள் எனக்கு வந்து கொண்டே இருக்குது. இவைகளெல்லாம் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் இணைத்து விடுகிறேன், நீங்கள் எல்லாரும் பாருங்கள். தீமோத்தேயு ரவீந்தர் முன்னிலையில் இந்த திருமணம் நடந்திருக்கிறது. அதில் உள்ள ஆயர்கள் எல்லா காரியங்களையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் இணைப்பு கொடுக்கிறேன். இப்படி ஒரு கண்காணியானவன், ஒரு மாதிரியாக இருக்க வேண்டிய ஒரு பேராயர், ஒரு ஆயர் எப்படி ஒரு தலைகீழாக இது இதை பார்த்து இனிவரும் தலைமுறை மக்கள் எங்களுக்கு திருமணம் செய்து வைங்கள் என்று சொன்னால் செய்துதானே கொடுக்க வேண்டும். இன்னொருத்தருடைய மனைவி, அவர் சிறையில் இருக்கிறார், அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு என்ன வரல, டைவர்ஸ் சர்டிபிகேட் அரசாங்கத்தில் இது கோர்ட்டிலிருந்து கிடைக்கவில்லை. இந்த கட்டத்தில் பேராயர் வற்புறுத்தி, அந்த ஆயரை வற்புறுத்தி அறிக்கை வாசிக்க சொல்லி, ஒரே நாளில் மூன்று அறிக்கை வாசிக்க சொல்லி, அந்த அந்த சபையில திருமணம் நடத்துவதற்கு எதிர்ப்பு வந்தபடியால் இன்னொரு திருச்சபைக்கு கொண்டு போய் திருமணத்தை நடத்தியிருக்கிறார்கள். ஆகவே இது பெரிய கிரிமினல் வழக்கு, கிரிமினல் குற்றம். இந்த குற்றத்திற்கு நிச்சயமாக தண்டனை பெறுவார். அவர் ரிட்டையர்ட் ஆவதற்கு ஒரு வருஷம் இருக்கு என்று நினைக்கிறேன். அதற்கு முன்னதாக இந்த தண்டனை வரும். ரிச்சர்ட் ஜெயக்குமார் ஐயர் வந்து இதில் தப்பித்துக் கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் இவர் வந்து மாவட்ட பதிவாளர் மாவட்ட பதிவாளர் அலுவலகத்திற்கு என்ன செஞ்சிருக்கிறாரு, ஒரு கடிதம் கொடுத்திருக்கார். இதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை, என்னுடைய மேலதிகாரி என்னை வற்புறுத்தினார், ஆகவேதான் நான் இந்த திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டேன், திருமண ஓலை வாசிப்பதற்கு ஒப்புக்கொண்டேன் என்று அவர் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன செய்யறாரு, அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுக்கிறார். ஆகவே அவர் அப்ரூவர் ஆகி இந்த வழக்கிலிருந்து அவர் ஒருவேளை விடுவிக்கப்படலாம் நீதி நீதியரசரால். ஆனால் அவரும் இதற்கு பங்காளியாகிறார், இந்த வழக்கிலே அவரும் உள்ளே வருகிறார். ஆகவே இப்படிப்பட்ட எல்லா ஆவணங்களையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோல தெரியப்படுத்துகிறேன். இதை போன்று இனி ஒரு தவறு எந்த திருமணத்திலும் இருபத்தைந்து திருமணத்திலும் நடைபெறக்கூடாது. அது மாத்திரமல்ல, பிரின்ஸ் கால்வின் தகுதியற்றவர், இந்த பேராயர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தகுதியற்றவர், அவர் சிறைக்கு தள்ளப்பட போகிறார். ஆகவே உடனடியாக ரூபன் மார்க் அவர்கள் நடவடிக்கை எடுத்து அவரை டிஸ்மிஸ் செய்யுங்க, பேராயரை டிஸ்மிஸ் செய்யுங்க. இல்லை என்றால் ஒன் டுவெண்ட்டி பி செக்ஷன் படி நீங்களும் குற்றவாளியாக சிறைக்கு தள்ளப்படுவீர்கள். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சுங்கிற போல சொத்துக்களை வித்தீங்க, அதை திருடுனீங்க, கடைசியில் இல்லீகலா அரசாங்கத்தை ஏமாற்றுகிற அளவிற்கு துணிகரமாக பாவம் செய்கிறார்கள். இது இனிவரும் தலைமுறைகள், இளம் தலைமுறைகளுக்கு இது வழி, அவர்கள் வழி தவறுவதற்கு ஏதுவாகும். ஆகவே இந்த காரியத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வார்த்தையால் மாத்திரமல்ல, வெகு விரைவில் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட போகிறது. அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் நாம் இதற்காக வாதாட போகிறோம். தப்பு செய்த உப்பு தின்னவர்கள் தண்ணி குடித்தான் ஆக வேண்டும். பாருங்க, எவ்வளவு பெரிய மந்திரிகள்லாம் சிறைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். உங்களை நாங்கள் விட்டுவிட மாட்டோம். இந்த மாதிரி ஒரு அரசை ஏமாற்றுகிற, அதாவது இது வந்து இந்திய அரசு சட்டத்தை நீங்கள் மதிக்காமல் உங்கள் மனம் போல திருமணத்தை செய்து வைக்கிறீர்கள். இது மிக மிக பெரிய குற்றம். ஆகவே இல்லை, அவர் சேர்த்து கொண்டு வைத்துக் கொண்டிருந்தா கூட ஏதோ கணக்கில் நீங்க தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் நீங்கள் திரு திருமணத்தில் ஆலயத்தில் வைத்து உங்கள் முன்னிலையில் வைத்து திருமணம் நடந்திருக்கிறது, புகைப்படங்கள் இருக்கிறது. அந்த புகைப்படங்கள் எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நான் இணைக்கிறேன். நிச்சயமாக தண்டனை பெறுவார். தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட்டாக வேண்டும். திருச்சபை மக்கள் இதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். இப்படிப்பட்ட கயவர்கள் நம்முடைய திருமணத்தை விட்டு வெளியே போக வேண்டும். எந்த பக்கம் பார்த்தாலும் பிரச்சனை, எந்த பக்கம் பார்த்தாலும் பிரச்சனை, எந்த திருச்சி பிஷப் பிரச்சனை, எல்லா பேராயர்களும் திருடி திருடி சொத்துக்களை விற்று கோடி கோடியா சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் நாம் தட்டி கேட்பதற்காக தான்.
இந்த ஸ்பிரிச்சுவல் விங் சார்பாக நான் இந்த வழக்கை பதிவு செய்கிறேன். இன்னும் அதிக ரகசியங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. வரும் நாட்களில் நான் அதை தெரியப்படுத்துகிறேன். எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட பிறகு இன்னொரு வீடியோ இதை பற்றி நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். எல்லாரும் இதற்காக ஜெபியுங்கள். திருமண்டலம் மறுமலர்ச்சி அடைய, திருமண்டலம் இன்னும் வளர்ந்து பெருக நீங்கள் ஜெபியுங்கள். இப்படிப்பட்ட கயவர்களை தண்டிக்கும் பொழுது அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி வராதீங்க. தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இப்படி ஒருவர் கேட்கவில்லை என்றால் மனம் போல வாழ்ந்து விடுவார்கள். ஆகவேதான் எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவர் இயேசு என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். ஒரு லாபம் எதிர்பார்க்காமல் திருச்சபையை சுத்தம் செய்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். ஊழல் பெருச்சாளிகளை அடித்து துரத்துகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே எங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருச்சபை வளர்ந்து பெருக வேண்டும். ஊழியர்கள் ஊழியம் செய்து ஆத்துமாக்களை பெருக்கும்படியாக உங்களுக்கு நான் அறிவுறுத்துகிறேன். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இறைப்பணியை மாத்திரம் நீங்கள் செய்யுங்கள். இந்த அரசியலுக்குள் வர வேண்டாம். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.